வேண்டாம், எங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது. ரவுடி அரசியல்,
அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும். ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும். கேவலமா பேசக்கூடிய அந்த மாதிரி ஒருமையில பேசக்கூடிய எங்களுக்கு தேவையில்லை. தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
நீ சரியான ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் ஒத்தகத்தை மோதி பாடுறா. டேய் வாடா இங்க.
போடா குரா. டேய் நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா நேரா எங்க அண்ணன் வந்து மோதி பாரா பாப்போம். டேய் என்னடா பெரிய அட்ரஸ்?
தற்குறி vijay, தற்குறி vijay கழகம், பனையூர், சென்னை.
ஓ நம்ம ஏரியா.
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
நான் சின்ன பையன் தானே என் மேல கை வச்சு விட்டேன். எங்க அண்ணன் சிங்கத்து மேல கை வச்சு பாப்பா.
எது சிங்கமா?
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம்.
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அவங்க மட்டும்தான் பேசுறது கேட்கணுமா? அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கலாம் பேசிட்டு இருப்பாரு, சட்டையை புடிச்சு ஒண்ணு அடிக்கணும், வெளியே வந்து தொட்டா பாப்போம். தைரியம் இருந்தா தொடுங்க பாப்போம்.
சண்டை சண்டை குடிங்களா? சண்டை வரணுமா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா?
நான் சண்டைக்கு வருவேன்.
ஆ சண்டை குடிங்களா?
அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கலாம் பேசிட்டு இருப்பாரு, சட்டையை புடிச்சு ஒண்ணு அடிக்கணும், வெளியே வந்து தொட்டா பாப்போம். மீடியானா
இவனுங்களை மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும்.
ரொம்ப அதிகமாலாம் எனக்கு வழக்கு இல்லை. ஒரு இருநூத்தி அறுபத்தோரு எஃப்ஐஆர் வந்து இருக்கு. ஒரு நாலு கடத்தல் வழக்கு இருக்கு. ஒரு மூணு மர்டர் கேஸ் இருக்கு.
கடுப்புல பத்தாவது ஆளா நம்மளையும் போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
செத்திருப்ப.
ஏய்,
ஒரு பொடா வழக்கு, ஒரு ஆயுத வழக்கு, அதோட சேர்த்து தான் இப்ப கவர்னர் போட்ட ஒரு வழக்கு இருக்கு.
ஐயா நான் தீவிரவாதி இல்லையா? எதுக்கு முனையா பேசுறா எடுப்பா இருக்குமே ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி.
போட்டி போட்டு பேசுறதுக்கு நான் என்ன புலவனா?
பராஜா அழக்கூடாது. நீ ஏன் அழுற? நீ தாதாடா டான்.
ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும்.
கண்ணிலேயே கலவரம் தெரியுதே ராஜா, நான் எப்படி அழாம இருப்பேன்?
ஏன் நம்ம தலைவரே எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு.
அந்த நாகரிகம் கூட உனக்கு தெரியாது, இறக்கம் இல்லையா உனக்கு?
நல்லா தானே பேசின இந்த பைத்தியக்காரன் மாதிரி. இப்ப இந்த சைக்கிள் மேட்டர் ரொம்ப முக்கியமா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட, கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
தளபதியே ஒரு இன்டர்வியூல சொல்லிருக்காரு, அவர் பையன் ஞாபகமா இருந்தது, ஓட்டிங் பூத் பக்கத்துல தான் இருந்தது, கீழே அந்த சைக்கிள் இருந்தது, அதனால ஓட்டின்னு போனேன் அப்படி.
அது ஒன்றும் இல்லைப்பா, அது வீட்டுக்கு பின்னாடியே அந்த ஸ்கூல் அந்த ஓட்டிங் பூத்து அப்படியே கீழே வந்து சைக்கிள் நின்றுட்டு இருந்தது. என் பையன் ஞாபகம் வந்தது, சரி ஓகே சைக்கிளில் போகலான்ட்டு போனேன். நான் அதுக்கு ஒன்று பண்ணீங்க பாருங்க.
நான் வந்து ஓஹோ இப்பெல்லாம் ஒன்று இருக்குதோ, ஓகே ரைட்டு.
இது நம்மளோட டம்மி பீஸாவுல இருக்கு.
நீ சொல்ற வரைக்கும் அந்த சைக்கிள் கலர் கூட யாருக்கும் என்னன்னு தெரியாது. இத்தனை மாசம் கழிச்சு இன்னைக்குதான் நீங்க மீடியா முன்னாடி பேசுறீங்க. ஒரு எத்தனை பேரு எத்தனை கட்சிங்க இப்ப உங்களை பார்த்துன்னு இருப்பாங்க.
நான் குமார் அவசரப்பட்டிய.
தளபதி மைண்ட் செட் எப்படி தெரியுமா இருக்கும்? எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க அப்படின்னு இருக்கும். இவங்களெல்லாம் வச்சுக்கின்னு இப்போ எனக்கே ஃபீல் ஆகுதுங்க, நல்ல வேளை இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஒன்றரை மாசம் வாயே திறக்கல, திறந்துருந்தா அப்பவே கட்சியை முச்சு விட்டுருப்பாங்க அப்படின்னு.
இவங்களை வச்சு நான் சண்டை செய்யணும்.
அன்பு, செந்தில ஜெயிலுள்ள வச்சே போடணும்னா நம்மால் ஒருத்தன் பிளாக் உள்ள இறங்கணும்டா.
அவன் நம்மாலும் தெரியாதவனா இருக்கணும். உள்ள போனா மட்டும் பத்தாது, செந்தில் அவனை முழுசா நம்பணும். ரொம்ப சார்பான புள்ளிகளால் தான் அது முடியும்.
உன்னால முடியும்.
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா. தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேக்குறேன்.
ஸ்டாப். நீ வைக்கிறது ஆப்புங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. உங்க ஆட்டுக்கு நான் தான் கிடைச்சனா?
ஏண்டா பரதேசி நெப்போக்கிட்டுன்னு துணை முதல்வர் அவர்களை சொல்றியே, நீ யாருடா? நீ எங்க இருந்து வந்த? பணக்கார மாமனாரோட மருமகனா தானே வந்து நீ ஃபீல்ட்ல நின்னு இன்னைக்கு வந்து அரசியல் களத்துல நின்னு பேசிட்டு இருக்க நீனு.
பத்தாயிரம் ஏக்கர் அவ்வளவுதான். என்னாச்சு?
கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா. பத்தாயிரம் ஏக்கரு நீங்க ரொம்ப ஏழைங்க.
ஆமாங்க.
இத வச்சுட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்க?
அடே பரதேசி, நாற்பத்தி ஓரு பேர் செத்து போனது உங்க கூட்டத்துக்கு வந்து உன் தலைவனை பார்க்க வந்து அதனால இடிபாடுகளை சிக்கி நசுங்கி செத்து போனாங்கடா.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
பார்க்க முடியாம அவர் பார்த்தோன்னே எங்களுக்கு அழுகதான் வந்துச்சு. அவரை பார்க்கணுன்னே மெயினா வந்தது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து நான் வந்திருக்கேன்னா என் பொண்ணு அங்க ஐசியூல அட்மிட். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு, என் பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கா இப்போ. ஆனாலும் சாரை பார்க்கணும்னு நாங்க பழனியிலேருந்து வந்திருக்கோம்.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
ரெண்டு படம் எடுத்து ரெடியா வச்சிருக்கான். இப்ப இருபத்தஞ்சு லாஸ்ட்ல ஒரு படம் விடுவான், அடுத்த இருபத்தாறுல ஒரு படம் விடுவான். இங்க காலை வைப்பான், முடிஞ்சா பாப்பான், முடியலையே அவன் ஷூட்டிங் நடிக்க போயிடுவான். நீ நடு ரோட்ல நின்னு கல்லடி பட்டு செத்துருவ.
நீங்க தாண்டா நின்றுக்கணும் முதல் ஆளா. உங்களை ஏன்டா நாங்க தற்குறி தற்குறின்னு சொல்றோம்னா இதனால தான்டா தற்குறின்னு சொல்றோம்.
தற்குறி வந்து தற்குறி என்னடா டேய் டுபாகூர் தற்குறி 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 பைத்தியக்கார தற்குறி தற்குறி மாதிரி பேசுனீங்க. தற்குறி
செஞ்ச தப்பெல்லாம் நீங்க செஞ்சுட்டு நாற்பத்தி ஓரு மரணங்களுக்கு காரணகர்த்தாவான கொலைகாரர்களாக நீங்க இருந்துட்டு நீங்க தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி போயிட்டு உன் தலைவன் ஓடி போய் பனையூர்ல பதுங்கிட்டான், நீ ஓடி போய் எங்க உத்தரகாண்ட் ஜார்க்கண்ட்ல போய் நீ பதுங்கிட்ட.
மார்க்கெட்டு கூட நான் பாக்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
முப்பது நாள் கழிச்சு எவனோ வர சொல்லி இருக்கிறான், வந்திருக்கிறானுங்க. மைக்க புடிச்சிட்டு பேசி கொஞ்சம் கூட வெக்கம், மானம், ரோஷம், சூடு, சொரண, அறிவு, சுயபுத்தி, மனிதாபிமானம், மனசாட்சி எதுவுமே இல்லாம ஒரு மனுஷனா உன்னையெல்லாம் எவன்டா பெத்து வளர்த்தாங்க? aadhav arjuna கம்னாட்டி.
எது?
அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
யாருடா கொலைகளுக்கு காரணம்? யாருடா கூட இருந்திருக்கணும்? அரசாங்கம், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் எல்லாரும் நின்னாங்க, அது அவர்கள் கடமை. ஆனா தார்மீக உணர்வு இல்லாத, மனிதாபிமானம் இல்லாத, நமக்காக தானே வந்து நம்ம செத்து போனாங்களேன்னு அவங்க கூட இருக்காம தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு ஓடி போனீங்களாடா நாய்ங்களா?
மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
இதோடா இதோடா அம்மா.
முப்பது லட்சம் ரூபாய் அந்த ஜனங்களுக்கு தூக்கி போட்டோம்னா அதுங்க வாயை பொத்திக்கிட்டு உங்க பின்னாடி உங்களை ஒண்ணும் சொல்லாம இருக்குதுங்க. அப்படி இல்லனா உங்களை அந்த நாப்பத்தோரு குடும்பமும் அடிச்சே கொன்றுப்பாங்க இந்நேரம்.
அத்தே, கண்ணுல பட்டுருந்தா என்ன ஆயிருப்பேன்? தாராயிருப்போமே.
தர்மத்தாயின் தவ புதல்வரே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரே, வருக வருக வருக.
ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
நாற்பத்தி ஒரு உயிரை விழுங்கிய நாயகனே, நாற்பது நாள் தலைமறைவாக இருந்தவரே,
வருக வருக.
நெக்ஸ்ட்.
கரூர் மக்களை காவு கொண்டவரே, ஓடுகாலி பட்டம் பெற்ற மூதேவி தலைவரே,
வருக வருக.
நெக்ஸ்ட்.
மக்களை கேனைகள் என்று நினைக்கும் தற்குறி தலைவரே, பிரஸ் மீட் ஓட்ட நாயகனே,
வருக வருக.
தற்குறி கூட்டத்தின் தலைவனாக இருக்கும் தற்குறி ப்ரோ மேக்ஸ் தலைவரே,
வருக வருக வருக.
என்னப்பா சிவனாண்டி, மழையில எதுவும் நினைச்சிட்டியா? சளிகிளி பிடிக்க போதப்பா. நான் போய் தைல இலைய தும்பச்செடியும் பிடிங்கிட்டு வர்றேன். ஒரு தடவை ஆவி பிடிச்சிருவோம், எல்லாம் சரியா போயிடும்.
அண்ணா, ஆவியாவது சாவியாவது சளி எப்ப நான் முதலாளி பிடிச்சிருக்கு.
என்னப்பா கேனத்தனமா பேசிக்கிட்டு? அண்ணனை கண்டா சனியே தெரிச்சு ஓடுது, இதுல சளிதான் வந்து பிடிக்குதாங்க. சும்மா இருங்கண்ணே.
அட விஷயம் தெரியாம பேசுற நொன்னிங்களா? நமக்கெல்லாம் எப்படி சிவனாண்டிய பிடிச்சிருக்கோ அதே மாதிரி சளிக்கு சிவனாண்டிய பிடிச்சிருக்கா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.
மூர்த்தி சார், அவனுக்கு முறையான்னு நினைக்கிறேன். சிரிப்பு சிரிப்பா வந்து போசு. ஏய் போடா, சிரிப்பு மூடா போகணும்.
நூறு சதவீதம் நூறு சதவீதம் வெற்றி நமக்கு.
அவ என்ன அடிக்கிறானோ அதே சார் என்ன கொண்டு வா.
உச்ச நீதிமன்றம் அந்த வார்த்தை அவர் சொன்ன வார்த்தை நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு தமிழ்நாடு அரசின் தலையில குட்டிச்சி அப்படின்னு சொன்னார். ஏழால் கோடி ரூபாய்க்கு கார் வாங்கிட்டு அதுக்கு நுழைவு வரி செலுத்த மறுத்த போது, என்ன ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு, ஏழ்மையில இருக்காரு, அதுக்கு வரி செலுத்த மறுத்த போது நீதிமன்றத்துக்கு போன போது இதே நீதிமன்றம் நங்கு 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 நங்குன்னு அவர் தலையில குட்டிச்சு. தெரியுமா? சமூக நீதி பேசும் நடிகர்கள் சம்பாதிச்சா மட்டும் போதாது, ஒழுங்கா வரியும் கட்டணும், அது நீங்க நாட்டுக்கு கொடுக்குற நன்கொடை இல்ல, அது உங்களுடைய கடமைன்னு சொல்லிட்டு ஹீரோக்கள் ரியல் ஹீரோக்களாக இருந்தால் மட்டும் போதாது, ரியல் ஹீரோக்களாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சோசியல் மீடியால வதந்திகளை பரப்புவது, கோர்ட்டுக்கு போனா வேற ஒண்ணு பேச வேண்டியது, மீடியால உட்கார்ந்து எதையா பேசுறது, பொதுக்குழு தீர்மானம் அல்லது அத்தன்டிக்கா சொல்ல வேண்டிய இடத்துல எல்லாம் வேற ஒரு டோன் எடுக்கிறது. இது ரொம்ப நாள் மக்களை இப்படி
ஏண்டா இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
ஏறலப்பா.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும்.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையில்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இதுக்கு செருப்பாலே அடிச்சிருக்கலாம்.
மேற்கொண்டு இந்த மூஞ்சில கறி பூசுற மாதிரி இருக்கு. அப்பா போதும் பாப்பா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.